This video is sponsored by BuyMote E-Shopping app. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் அமைக்கிறதுக்கு கவர்மெண்ட்டில் என்னெல்லாம் மானியம்லாம் இருக்குது, அது எந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி கோவை கலெக்டர் சார் அப்படி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கோழி ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு ஐம்பது லட்சம் வரைக்கும் மானியம் தராங்க. அது எப்படின்றத பற்றி கோவை கலெக்டர் சார் வந்து அப்டேட் கொடுக்குறாரு. அது எப்படின்றத பார்த்துடலாம். நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க நமக்கு வந்து இருபத்தஞ்சி லட்சம் வரை கிடைக்கும். செம்மறியாடு அல்லது வெள்ளாடு பண்ணை அமைக்க நமக்கு வந்து பத்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரையிலும், பன்றி வளர்ப்புக்கு பண்ணை அமைக்கிறதுக்காக இது பதினஞ்சு லட்சம் முதல் முப்பது லட்சம் வரையும் மானியம் வழங்கப்படும் என்று கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் அறிவித்துள்ளார். இப்போ வந்து கோழி ஆட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா மானியம் எப்படி வாங்குறது, ஐம்பது லட்சம் வரை அப்படின்றது எப்படின்றத பற்றி பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாத சுயமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா தமிழகத்திலே நமக்கு வந்து நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. பயிற்சி எல்லாமே நமக்கு அவங்களே வந்து கொடுக்குறாங்க, கடன் உதவியும் தராங்க அப்படிங்கிறத பற்றி சிம்பிளாக வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் எப்பயிலேருந்து வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டுலேருந்து தான் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து மக்களுக்கு செய்யலாம், ஒரு மானியத்தோட நம்ம ஒரு அமௌண்ட் கொடுக்கும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இதை நம்ம செய்யணும்னா, இப்போ ஆடு கோழி அந்த மாதிரி நம்ம வளர்க்கும் போது அதுக்கு இறைச்சி வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாகவே மானியத்தில் கிடைக்கும், முட்டை உற்பத்தியும் நமக்கு வந்து அதிகமாகும். அது போக வேலை வாய்ப்பு இல்லாத இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு வந்து இதில் அதிகமாக வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது இங்கே வந்து தீவனம், தீவன பயிர் சேமிப்பு, தீவன விதைகள் உற்பத்தி, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளையாட்டு வ வெள்ளையாட்டு வளர்ப்பு மற்றும் பன்றி வளர்ப்பு ப பண்ணைகள் அமைத்த தொழில் முனைவோரை உருவாக்க வழியாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் விஷயத்துக்கு பிஸ்னஸ் மேனை நம்ம வந்து உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு ரீசன்னால இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றி நம்ம இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கான வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம், சமர் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். இத்திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்களை பெறுவதற்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வெப்சைட் கிடச்சிருக்கு. அந்த ரெண்டு வெப்சைட்டில் ஒரு சில வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேணும்னா அதை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இது என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்றவங்க செகண்டாக இருக்க வெப்சைட் லிங்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான ரெண்டு வெப்சைட்டுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாமா, நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவே அருமையான ஒரு விஷயம். பிஸ்னஸ் செய்கிறதுக்காக நம்ம அங்கங்கே ஓடுறதை விட இந்த மாதிரி கவர்மெண்ட்டாக கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த இந்த அளவுக்கு செய்யக்கூடிய இடம் நமக்கு இருக்கா, நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம ஃபாலோ பண்ணுவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி.